ஆபீசரா இருக்கட்டும், திமுகவினுடைய எம்எல்ஏக்கள், அதிமுகவினுடைய எம்எல்ஏக்கள், இப்படி பல பேர் வந்து சேர்ந்திருக்கிறாங்க. இதை வந்து தவெகவுல பெரிய அளவுல கொண்டாடப்படுது.
இவர்கள்லாம் வந்துட்டாங்களா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு ஆட்கள் எல்லாமே இருக்கிறாங்க. இப்பவும் சொல்கிறேன், இது வெறும் ட்ரைலர் தான், மெயின் பிக்சருக்காக காத்துக்கிட்டு இருக்கேன்.
எக்ஸாக்ட் வேர்டை சொல்லணும்னா ஒரு காயலாங்கடை மாதிரி வந்து தவெக கட்சி ஆயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நாட்டினுடைய மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி அந்த குப்பைக்குள்ளே தான் இருக்குன்றதை நீங்கள் ஒத்துப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அது மண்ணை பொன்னாக மாற்றக்கூடிய சக்தி தலைவர் தளபதி அவர்கள்ட்ட இருக்கு. நிச்சயமாக இந்த
அவர்களுக்கு வந்த உடனே பொறுப்புகளும் வந்து கொடுக்கறாரே அப்படின்றப்போ அது எப்படி
அதனால இவங்களுக்கு என்ன பிரச்சனை? திமுகல எதன் அடிப்படையில் செந்தில் பாலாஜிக்கு கொடுத்தாங்க, எதன் அடிப்படையில் சேகர் பாபுக்கு கொடுத்தாங்க, எதன் அடிப்படையில் இவருக்கு கொடுத்தாங்க, ஜெகத் ரட்சகனுக்கு கொடுத்தாங்க?
மற்ற கட்சிகள் மாதிரி தான் தவெகவும் அப்படின்றதுனால அப்படி.
அண்ணா திமுக தான் பாதி இன்னைக்கு திமுகல இருக்கு. இருக்கக்கூடிய அமைச்சர்களை பட்டியலிடுங்க. ராஜகண்ணப்பன் எங்க இருந்தவர்? 1 2 3 இலாக்கெல்லாம் கொடுத்தீங்களா இல்லையா? ஏன் வேற யாருமே இல்லையா அப்ப திமுக கொடுக்கறதுக்கு? இத்தனை ஆண்டுகளா இஸ்லாமிய தலைவர்கள் சொல்லி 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 ஏமாத்தினதை இன்னைக்கு ஒரே நாளையில எல்லாத்தையுமே ஒருத்தர் மாத்திட்டாருன்னா அது தலைவர் தளபதி மட்டும்தான்.
விஜய் அவர்கள் வந்து இந்த மாதிரி சிக்கந்தர் மலை குறித்து இப்படி சிக்கந்தர் மலை அப்படின்லாம் சொல்றாங்க, திமுக வந்து அதை தான் வந்து முன்னிறுத்துவாங்க சொல்றதெல்லாம் ஏன் எதுவும் சொல்லல?
ஏற்கனவே அதை தான் சொல்றேன் கேளுங்க. மக்களுடைய வலியை பேசுறதுக்கு ஒருத்தர் வந்திருக்கிறாரு, மக்களுடைய உணர்வை பேசுறதுக்கு ஒருத்தர் வந்திருக்கிறாரு, மாற்றத்தை பேசணும்னு ஒருத்தர் வந்திருக்கிறாரு, நடக்கக்கூடிய அவலங்களை தட்டி கேட்கணும்னு வந்திருக்கிறாரு. எதுக்கு ஸ்கிரிப்ட்னு கேட்கிறேன். எந்த பத்திரிகையாளருக்கு என்ன கேள்வி கொடுக்கணுன்றதுக்கு வரைக்கும் கேள்வி, இந்த கேள்விக்கு இந்த பதில்னு வரைக்கும் தான் இன்னைக்கு தமிழக முதல்வனுடைய நிலையா இருக்கு. அவர் பையனை தனியா ஒரு பேட்டி எடுத்துருங்க, குட்டியப்பாவை நீங்க பேட்டி எடுக்கவே முடியாது. குட்டியப்பா 2 வார்த்தை தான் சொல்லுவார், நான் பாக்குறது இல்லை, தெரியாது. அமைச்சர்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, அதிகாரிகள் வருவாங்க. இதை தாண்டி அவர் சொன்ன விஷயங்களை ஏதாவது சொல்லுங்க பார்ப்போம்.
நேர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் தவெக கட்சியின் ஆதரவாளர் திரு jalil அவர்கள். வணக்கம்.
வாழ்த்துக்கள்.
தவெக கட்சியில நிறைய பேர் வந்து சேர்ந்திருக்கிறாங்க. குறிப்பாக எக்ஸ் ஐஆர்எஸ் ஆபீசரா இருக்கட்டும், திமுகவினுடைய எம்எல்ஏக்கள், அதிமுகவினுடைய எம்எல்ஏக்கள், இப்படி பல பேர் வந்து சேர்ந்திருக்கிறாங்க. இதை வந்து தவெகவுல பெரிய அளவுல கொண்டாடப்படுது. தவெகவுல இந்த மாதிரியான இணைப்புகள் அப்படின்றத பெரிய அளவுல ப்ரொமோட் பண்றாங்களோ அப்படின்ற கேள்வியானது எழுந்திருக்கு. நீங்க இவங்களுடைய கட்சியில வந்து இவங்க வந்து இணைஞ்சதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன சார்?
மக்களுக்கும் மண்ணுக்கும் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வேணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது இப்போ இல்லை, முன்னாடியிலேருந்து எல்லாருமே வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க, ஒரு ஒருத்தராக வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதனுடைய வரிசையாக இன்றைக்கி இவர்களும் வந்திருக்கிறாங்க. அவர் வந்தவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவருடைய பணிகள் வந்து சிறப்பாக செய்கிறதுக்கு தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு தான் ஒரு ஐஆர்எஸ் வந்து தன்னுடைய பதவியை திறந்துட்டு வராருன்னா எப்படி அதுதான் இருக்கக்கூடிய இன்றைக்கி ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய கட்சியிலிருந்து ஒரு முன்னாள் எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் அந்த தொகுதியில் பேர் சொன்னால் தெரியக்கூடிய ஒரு நபராக இருந்துட்டு அப்பேற்பட்ட ஒரு அதனால நம்ம உணர்ந்தரணும் அப்படின்றத உணர்ந்திருக்கிறாரு. அதிமுகவினுடைய நிலை ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய இன்னும் இப்போ வந்து இப்போ வரிசை எண்கள் வந்து இன்னைக்கு இப்போ வந்திருக்கிறவர்களுடைய வரிசை வந்து குறைவு, வருகை வந்து குறைவு. இன்னும் வரக்கூடியவர்கள் ஏராளம் காத்திருக்குது. அதனால நிச்சயமாக நான் கடந்த ஒரு 2 மாதங்களுக்கு முன்னாடி கூட சொன்னேன், இன்னும் நிறைய வருகையை பார்க்க போறீங்க, நிறைய அதிர்வலைகளை ஏற்படுத்த போது, இன்னும் எவ்வளவு பேர் வர இருக்கிறாங்க தமிழக வெற்றி கழகத்துக்கு. தமிழக வெற்றி கழகத்தை இன்னைக்கு 1 வயசு 1.5 வயசுன்னு சொன்னவங்களை நம்பி எப்பேற்பட்டவர்கள்லாம் வரப்போறாங்க, இவர்கள்லாம் வந்துட்டாங்களா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு ஆட்கள் எல்லாமே இருக்கிறாங்க. இப்பவும் சொல்றேன், இது வெறும் ட்ரைலர் தான், மெயின் பிக்சருக்காக காத்துக்கிட்டு இருங்க.
ஆனா சில விமர்சனங்களை பார்க்கும் பொழுது அதை கேள்வியாக வைக்கணும் அப்படின்ற ஒரு இது இருக்கு சார். ஏன்னா வந்து தவெக கட்சியை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஸ்கிராப் மாதிரி ஆயிடுச்சு. அதாவது மற்ற கட்சிகள்ல வந்து பெருசா வேல்யூ இல்லாத ஒரு ஆட்களை வந்து கட்சியிலே வந்து இவங்களுக்கான ஒரு அரசியல் பயணம் முடிஞ்சது அப்படின்னு கன்சிடர் பண்ணக்கூடிய ஆட்கள் தவெகவில் வந்து இணையிறாங்க. அதை வந்து தவெக பூம் பண்றாங்க. இது வந்து கிட்டத்தட்ட வந்து எக்ஸாக்ட் வேர்டை சொல்லணும்னா ஒரு காயலாங்கடை மாதிரி வந்து தவெக கட்சி ஆயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நாட்டினுடைய மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி அந்த குப்பைக்குள்ளே தான் இருக்குன்றதை நீங்கள் ஒத்துப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி இந்த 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 தமிழகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு மாற்றத்திற்கான நீங்கள் சொல்றீங்க இல்லையா, உங்களுடைய பார்வையில், மக்களுடைய பார்வையில், இல்லை மூத்த அரசியல்வாதிகள், மூத்த பத்திரிகையாளர்கள், மூத்த விமர்சகர்கள் வச்சியில் இருக்கக்கூடிய இந்த வார்த்தைகள் இருக்கு இல்லையா, அது மண்ணை பொன்னாக மாற்றக்கூடிய சக்தி தலைவர் தளபதி அவர்கள்ட்ட இருக்கு. நிச்சயமாக இந்த
அவர்களுக்கு வந்த உடனே பொறுப்புகளும் வந்து கொடுக்கறாரே அப்படின்றப்போ அது எப்படி?
அதனால இவங்களுக்கு என்ன பிரச்சனை? செந்தில் பாலாஜி இவங்கெல்லாம் வந்தாதான் பொறுப்பு கொடுக்கணுன்றீங்களான்னு கேட்கிறேன்.
இல்ல சார், டெஸ்பரேட்டா அந்த அளவுக்கு தவெகவுல வந்து இருக்கிறாங்க. யாராவது வந்த உடனே கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி.
இல்ல, வரவர்களை வரவேற்கிறதுல என்ன தவறு இருக்குன்னு சொல்லி கேட்கிறேன்.
ஓகே ஓகே,
எதன் அடிப்படையில் அண்ணன் திருமா அவர்கள் வந்து பொறுப்பு கொடுத்தாரு ஆதவ் அவர்களுக்கு?
அதிகாரத்தில் பங்குன்றது இதுதான் அப்படின்றது.
ஆமா, எதை திருமா அவர்கள் வந்து சகோதரர் ஆதவ் அவர்களுக்கு துணை பொதுச் செயலாளர் கொடுத்தாரு?
ஓகே,
திமுகல எதன் அடிப்படையில் செந்தில் பாலாஜிக்கு கொடுத்தாங்க? எதன் அடிப்படையில் சேகர் பாபுக்கு கொடுத்தாங்க? எதன் அடிப்படையில் இவருக்கு கொடுத்தாங்க? ஜெகத் ரட்சகனுக்கு கொடுத்தாங்க.
மற்ற கட்சிகள் மாதிரி தான் தவெகவும் அப்படின்றதுனால அப்படி.
அண்ணா திமுக தான் பாதி இன்னைக்கு திமுகல இருக்கு. இருக்கக்கூடிய அமைச்சர்களை பட்டியலிடுங்க. ராஜகண்ணப்பன் எங்க இருந்தவர் இன்னைக்கு கொடுத்து வச்சிருக்கிறீங்க? 1, 2, 3 இலாக்கெல்லாம் கொடுத்தீங்களா இல்லையா? ஏன் வேற யாருமே இல்லையா அப்ப திமுகல கொடுக்கறதுக்கு?
arunraj அவர்களுக்கு வந்து கொள்கை பரப்பு செயலாளர் அப்படின்ற பதவியை வந்து கொடுத்திருக்கிறாங்க. ஆனா ஏற்கனவே ராஜ்மோகன் அவர்களுக்கு அந்த பதவி இருக்கு. புசியானந்த் அவர்களை வந்து ஓரங்கட்டணும் அப்படின்ற காரணத்துக்காக தான் arunraj அவர்கள் வந்து பெரிய அளவுல தவெக பூம் பண்றாங்க. புசியானந்த் அவர்கள்னால பெரிய நன்மை இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள் வருது. அது உண்மையா?
இல்லை, சொல்லக்கூடியவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தை சார்ந்தவர்களாகவோ தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய பிரதான தலைமை நிர்வாகிகளாக இருந்தால் இல்லை தலைவராக இருந்தால் அதை ஏற்றுக்கலாம் இல்லைங்களா? இல்லை வந்தவங்க சொல்லணும், இல்லைன்னா பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்த அண்ணன் அவர்கள் சொல்லணும். இங்கே அப்படி இல்லை. இருக்கக்கூடிய கட்சியில் ஒரு சலசலப்பை உண்டு பண்ணணுன்ற பல கற்களை எரிந்து கொண்டே இருக்கிறது தான் இன்றைக்கி வெளியில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுடைய நிலைப்பாடாக இருக்குது. அதில் திமுக வந்து பிரதானமாக அதுக்குன்னு ஒரு பல கோடி ரூபாய் செலவு பண்ணி அதை ஃபண்டிங் பண்ணியே இந்த வேலைகளை எல்லாம் பண்ணுது சிறப்பாக.
ஃபண்டிங் பண்ணி தவெகவை விமர்சனம் செய்யணும்னு சொல்லி கொடுக்குறாங்கன்னு சொல்றீங்களா?
ஆமாம், வேற என்ன உங்களுக்கு தெரியாதா? திமுக வந்து திமுக தன்னை வந்து நிலைநிறுத்திக்கிட்டாங்களே, அந்த பணத்தெல்லாம் வச்சு அவங்க நல்ல காரியங்கள் செஞ்சிருந்தாலே மக்கள் கொண்டாடுவான். நீங்கள் எல்லா தெருவில் வந்து தினேஷ் மாஸ்டரை கூட்டு வந்து ரிகல்சர் பார்த்து டான்ஸ் ஆட வைக்கிறதா உங்களுடைய கொள்கை கோட்பாடு? அதுவா சமூக நீதி? அதா விடியலுக்கான அரசு? இதை தான் மக்கள் விரும்புகிறாங்களா? ஒரு 3 நாள் முழுக்க சாலையெல்லாம் நிறுத்தி மறித்து முதல்வர் வரும்போது தினேஷ் மாஸ்டரை கூட்டு வந்து டான்ஸ் சொல்லி கொடுத்து அதை வந்து நடன கலைஞர்கள் மூலியமாக கொண்டு வந்து நீங்கள் நடனம் ஆட வைக்கிறது தான் உங்களுடைய மிகப்பெரிய சாதனையாக இருக்குது. அன்னைக்கு தலைவர் கலைஞர் உங்களுக்கு கூட இருக்கும்போது மானாட மயிலாட நடத்தி பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு தெருவில் ஆட விட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. வேற என்ன மாற்றத்தை கொண்டு வந்துட்டீங்கன்னு கேட்குறேன்.
அதே மாதிரி அமித்ஷா அவர்கள் மதுரைக்கு வந்தபோது பயங்கரமா திமுகவை வந்து விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. குறிப்பா சிக்கந்தர் மலையாக திருப்பரங்குன்ற மலையை வந்து மாற்றுறதற்காக திமுக துடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசியிருக்கிறாரு. அப்படி பேசும்போது அவருடைய கருத்துக்கு தவெக தரப்புல இருந்து எந்த ஒரு எதிர்கருத்தும் வைக்கலையோ, இல்ல அவர் வந்து இந்த மாதிரியான செய்திகளை முன்வைக்கும் போது ஏன் தவெக எந்த ஒரு கருத்துமே சொல்ல மாட்டாங்க?
நீங்கள் வந்து அரசியலில் அரசியல்வாதியாக வாங்க. நீங்கள் மதசாயத்தை போட்டுக்கிட்டு பச்சோந்தியாக வந்து நின்றுக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் எந்த விதத்திலும் இஸ்லாமியர்களை ஒருபோதும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் கிடையாது. அதே மாதிரி இங்கே இந்த மண்ணிலிருந்து முதல்ல உங்களை ஒருத்தன் அடிக்கிறான்னா தமிழ்நாட்டில இருந்து தான் அடிப்பான். தமிழக மக்கள் தான் உங்களை விரட்டி ஓட ஓட அடிக்க போகிறான். வரக்கூடிய காலகட்டங்களில் 29ல் நடக்குதா இல்லையான்றதை பார்க்க தான் போறாரு. அமித்ஷா துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓட தான் போறாரு. ஆக்கப்பூர்வமான அரசியலை எடுத்து சொல்லுங்க, உங்களுக்கு என்ன அரசியல் தெரியும்னு கேட்கிறேன். இன்னைக்கு மக்களையும் இருக்கக்கூடிய ஆளக்கூடிய மாநிலத்தினுடைய முதல்வர்களையும் மிரட்டி மிரட்டி தானே உங்களுடைய காரியங்களை சாதிச்சுட்டு இருக்கீங்க. தமிழகத்துல இன்னைக்கு அது எடுபடாதுன்னு தெரிஞ்சு போச்சு. ஸ்டாலின் ஐயா அவர்கள் மண்டிக்கிட்டுட்டாரு, எடப்பாடியார் சரணாகதி அடைஞ்சிட்டாரு. ஆனால் மாற்றா ஒருத்தன் வந்து நிக்கிறது தான் உங்களுக்கு பிரச்சனை.
ஆனா விஜய் அவர்கள் பெருசா பொறுப்பே எடுத்துக்க வேணாம்னு சொல்றதாவும் செய்திகள் வெளிவந்திருக்கு.
நீங்க அதை தான் சொல்றேன். நீங்க வந்து பச்சோந்தித்தனமான நீங்க இன்னைக்கு ஒரு பேச்சை பேசிக்கிட்டு இருக்கீங்க. மத அரசியலை தாண்டி பிஜேபி என்ன தமிழ்நாட்டில் பேசுது சொல்லுங்க. இங்க போனா நாங்க அதை பண்ணுவோம், தரகாவை இடிப்போம், மசூதியை இடிப்போம், அங்க போனா இது பண்ணுவோம், மாட்டுக்கறியை தின்னக்கூடாது, புர்கா போடக்கூடாது, ஹிஜாபு போடக்கூடாது. என்னடா உங்களுக்கு பிரச்சனைன்னு கேட்கிறேன்.
மதுரையில முருகர் மாநாடு அதை பத்தி
என்ன பிரச்சனை? நான் என்ன கேட்கிறேன், இதுதான் இங்க தேவையா நாட்டுக்கும் மக்களுக்கும்? வேற பிரச்சனையே இல்லையா?
சரி சார், இதை தவெக தரப்புல இருந்து ஏன் எந்த ஒரு கருத்தும் முன்வைக்க மாட்டாங்க? விஜய் அவர்கள் வந்து இந்த மாதிரி சிக்கந்தர் மலை குறித்து இப்படி சிக்கந்தர் மலை அப்படின்லாம் சொல்றாங்க, திமுக வந்து அதை தான் வந்து முன்னிறுத்துவாங்கன்னு சொல்றதெல்லாம் ஏன் எதுவும் சொல்லல.
ஏற்கனவே அதை தான் சொல்றேன் கேளுங்க.
திருப்பரங்குன்றம் இஷ்யூ பத்தி விஜய் அவர்கள் சொல்லாததுக்கு காரணம் என்ன?
நீங்க வரும்போதெல்லாம் மக்களிடையே சலசலப்பை உண்டு பண்ணிட்டு போகணும்னு நினைக்கிறீங்க. அவர் அன்னைக்கு போராட்டம் நடத்தும் போதும் மாவட்ட செயலாளர்கள் மூலியமா மதுரை மாநகரில் மிகப்பெரிய திரளான பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களும் தவெகவினுடைய தொண்டர்களும் அங்கே வந்து குழுமி இருந்தாங்கன்றது, ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுத்துக்கிட்டாங்கன்றது தான் உண்மை. இதுதான் தலைவருடைய நிலைப்பாடு. வேற என்னவா இருக்க முடியும்? ஒரு இடத்துல நீங்க தலைவர் நீங்க வந்து நின்ற முடியுமா? ஒரு போராட்டத்தில் பங்கெடுக்கிறாங்கன்னா அப்போ தலைமைக்கு தெரியப்படுத்திருக்கணும். அதில் நீங்கள் போங்க, உங்களுடைய கருத்தை தமிழக வெற்றி கழகத்தினுடைய சார்பாக பதிவு பண்ணுங்கன்ற உத்தரவு வரும்போது தான் அவங்க போய் அங்கே கலந்துக்க முடியும். அப்போ அவங்க வராங்கன்னா அது யாருனுடைய ஏற்பாடு? தலைவர் தளபதியினுடைய கருத்து தான். இஸ்லாமியர்கள் பக்கம் இன்னைக்கு தீர்க்கமா நிற்கக்கூடிய ஒரே தலைவர், இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய தலைவரா இன்னைக்கு நிக்கிறாருன்னா தலைவர் தளபதி மட்டும்தான் நிக்கிறாரு.
தொண்டர்களை வந்து போறாங்க, தொண்டர்கள்
இதுதான் இன்னைக்கு இஸ்லாமியர் தலைவர்கள் மத்தியில மிகப்பெரிய அச்ச உணர்வை ஏற்படுத்தி இருக்கு. இத்தனை ஆண்டுகளா இஸ்லாமிய தலைவர்கள் சொல்லி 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 ஏமாத்தினதை இன்னைக்கு ஒரே நாளையில எல்லாத்தையுமே ஒருத்தர் மாத்திட்டாருன்னா அது தலைவர் தளபதி மட்டும்தான்.
தலைமை சொன்னதுக்கு அப்புறம் தான் தொண்டர்கள் வந்து அந்த இடத்துக்கு போறதாக சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது எல்லா செய்திகளையுமே தவெகவினுடைய நிலைப்பாடுகள் எல்லாத்தையுமே சொல்லக்கூடிய விஜய் அவர்கள் அறிக்கை மூலமாக ட்விட்டர்ல சொல்லக்கூடியவர் ஏன் இதுக்கான ஒரு இதை வந்து சொல்லவே இல்லை இது வரைக்கும்?
மத சாயம் பூசி, அதான் தான்
அப்போ பாஜகவோட மென்மையாக கூட்டணியில இருக்கிறாரு, மென்மையான கருத்துக்களை தான் முன் வைப்பாரு.
மதசாயம் பூசி நீங்க வந்துட்டு நீங்க பண்ணிட்டு போறதுக்குலாம் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நீ உங்க வீட்டில் இருந்து அவல் பொரி எடுத்துட்டு வந்துரு, நான் உமி எடுத்துட்டு வந்துடுறேன், ரெண்டு பேரும் ஒன்றா கலந்து ஊதி ஊதி திங்கலான்றதான் பாஜகவினுடைய அரசியல். அதை பண்றதுக்கு தலைவர் தளபதி அவர்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு, கட்டமைக்கக்கூடிய வேலைகள் இருக்கு, பிரச்சனைகள்னா ஏகப்பட்ட வேலைகள் இருக்கு, கட்சி சார்ந்த பிரச்சனைகள் அத்தனைத்திலுமே இன்னைக்கு கவனம் செலுத்துறாரு. இப்போ அடுத்த கட்ட சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறாரு. எல்லாத்தையுமே மண்டல மாநாடுகள் இன்னும் இதுக்கான மண்டல மாநாடுகள் இருக்கு, அதுக்கான விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. எல்லா விஷயத்திலும் கவனத்தை செலுத்திக்கிட்டு இருக்கிறாரு. அயராம இன்னைக்கு தூக்கம் குறைவு அவருக்கு. பொதுச் செயலாளருக்கு தூக்கன்ற ஒண்ணு கேள்விக்குறியாயிடுச்சு. இன்னைக்கு அப்படிப்பட்ட வந்து அயராத உழைப்பை இன்னைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆனா arunraj அவர்களுக்கு பொதுச் செயலாளரை விட முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
மக்களை மாத்தணும்னு நினைக்கிறேன்.
ஏன்னா அவர் தான் வந்து விஜய் அவர்களுக்கு ரைடு வந்தப்போ இவர் தான் உதவி செஞ்சதாக செய்திகள் சொல்றாங்க.
ஏன்னா ஒரே நாளையிலையா, ஒரே நாள் 24 மணி நேரத்துலயா 24
இல்ல சார், 24 மணி நேரத்துல இல்ல, விஜய் அவர்களுக்கு கடந்த காலத்துல ரைடு வந்தப்போ இவர் தான் உதவி செஞ்சாருன்னு சொல்றாங்களே
இல்ல, நான் என்ன கேட்கிறேன், முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா யார் முக்கியத்துவம் கொடுக்குறா?
கட்சியில.
யார் கொடுக்குறா?
விஜய் அவர்களினுடைய அறிவுறுத்தலின் அடிப்படையில கட்சியில அவருக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கறதாக சொல்றாங்க.
யாரு கொடுக்குறான்னு கேட்கிறேன். அறிவுறுத்தல் இங்க பாருங்க, எல்லாருக்கும் சம உரிமை, அதுல மாற்றமே இல்லை.
தலைமை தான் சார் கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்க.
சாதாரண இப்ப நான் போனா கூட இருக்கக்கூடிய அத்தனை மாவட்ட செயலாளர்களும் அன்பா என்ன அழைப்பாங்க, புரியுதுங்களா? அவங்க உட்கார்ந்து இருந்தா கூட எனக்கு உட்கார சேர் கொடுப்பாங்க.
ஆனா தவெக எலிட்டான ஒரு அரசியல் நடத்துறாங்க, தலைமையை யாரும் அவ்வளவு சீக்கிரம் கான்டாக்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க.
நாளைக்கு நீங்க என் கூட வாங்க, நெறியாளரா உங்களுடைய கேமராவோட வாங்க, பதிவு பண்ணுங்க.
ம்.
அங்கே எலைட்டா நடக்குதா பொலைட்டா நடக்குதான்னு நீங்கள் பாருங்க.
அப்படியா சார்? அப்போ தலைமையை யார் வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு இதுதான் இருக்கு.
ரொம்ப ரொம்ப எளிமை. இப்போ திமுக தலைமைக்கு ரெண்டு பேரும் போவோம்.
ஆனா விஜய் அவர்கள் கொடுக்கக்கூடிய அறிக்கையே அவருக்கு தெரியுமா தெரியாதோ அப்படின்னு சொல்றாங்களே.
அண்ணா திமுக தலைமைக்கு நான் வரத்துக்கு திமுக அதான் அதையெல்லாம் கற்பனை. சொல்லக்கூடியவர்லாம் யாரு?
ம்.
துட்டை வாங்கிட்டு பேசக்கூடியவன் சொல்லுவான்.
ம்.
இவன் தான் சொன்னான்னு சொல்ல முடியுமா உங்களால? சரியான கருத்துக்களை சொல்லக்கூடிய யார் சொல்றா? விமர்சகரா சொல்லுங்க.
அப்ப நம்ம நாளைக்கு போனா விஜய் அவர்களை சந்திக்கலாம்னு சொல்றீங்களா?
மக்களுக்கான கருத்தை யார
இப்ப நீங்க நினைச்சா உடனே விஜய் அவர்களை சந்திக்கலாம் அப்படின்னு.
நான் ஏன் சந்திக்கணும்? நான் நினைச்சா சந்திப்பேன்.
அதுதான் நீங்க நினைச்சா சந்திக்கலாம்.
தேவை இருந்தா சந்திப்பேன்.
ஓகே, ஒரு நிர்வாகியாக உங்களால வந்து சந்திக்க முடியும், ஆதரவாளரா.
தேவை இருந்தா சந்திப்பேன் அவரை. நான் வந்து ஒரு ஆதரவாளர் நிலைப்பாட்டில் உட்கார்ந்துகிட்டு இருக்கேன், பேசிக்கிட்டு இருக்கேன் அவர்களுக்காக.
ம்.
இங்கே ஒரு மாற்றம் வேணும்னு நினைக்கிறேன். இத்தனை ஆண்டுகளாக மக்களோட சேர்ந்து போராட்டங்களை நடத்தியிருக்கிறேன். எத்தனையோ பலகட்ட போராட்டங்களை நடத்தியிருக்கேன். உங்களுக்கு நல்லா தெரியும், புரியுதுங்களா?
ம்.
எத்தனை எத்தனை போராட்டங்கள் வந்து எத்தனை வழக்குகளை சந்திச்சிருக்கிறோம். பிரதானமாக எத்தனை கட்சிகள் எத்தனை போராட்டங்களில் பங்கெடுத்திருக்கேன். என்னோட எத்தனை இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் ஒன்றிணைஞ்சு போராட்டத்தில் கலந்துகிட்டு இருக்காங்கன்றது வரலாறுகள் எல்லாமே தெரியும்.
ஆனா இப்போ
அவர் தளபதி தலைவர் அவர்களுக்கும் தெரியும், பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் தெரியும். தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவான நிலைப்பாட்டில் நான் பேசுகிறேன்றதும் தெரியும். நான் தேவைப்பட்டால் நிச்சயமாக நான் பார்க்கணுன்ற எண்ணம் எனக்கு தோன்றுச்சு. தேவை இருந்தால் நிச்சயமாக சந்திப்பேன். அதுக்கு எந்த இடையூறும் கிடையாது. தினந்தோறும் காலையில் போய் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் பொதுச் செயலாளர் போய் பார்த்துட்டு ராத்திரி வரைக்கும் அவர் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வர வரைக்கும் என்னன்றது அவர் போய் பார்க்கணுன்னா உடனே போய் பார்த்துடலாம்.
நடைப்பயணம் மேற்கொள்ள போறதா வந்து சொல்லியிருக்கிறீங்க தவெக கட்சியின் சார்பாக. விஜய் அவர்கள் எல்லா மாவட்டங்களுக்கும் போக போறாருன்னு சொல்லி. ஆனா மாவட்டங்கள்ல என்னென்ன பேச போறோம், எந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லணும்ன்றதுக்காக ஒரு குழு செயல்படுறதாக சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அந்தந்த மாவட்டங்கள்ல என்ன பிரச்சனைகள் இருக்கு, எது முதன்மைத்தனம், எது எந்த மாதிரியான நிலைப்பாடுகள் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கே விஜய் அவர்களுக்கு ஒரு குழு தேவைப்படுது. அப்போ விஜய் அவர்கள் எலிட்டான அரசியல் தான் செய்யறாரு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
திமுக எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருமா?
திமுக அப்போ திமுக மாதிரி தான் தாவேக்கான்னு சொல்ல வரீங்களா சார்?
திமுக எடப்பாடி திமுக இல்லைங்க, திமுக காரருக்கு எல்லாருக்கும் ஏங்க உங்க வீட்டு தெருவில் என்ன பிரச்சனைன்னு யாருக்குங்க தெரியும்?
ம்.
யார் சொல்லணும்?
ம்.
அதை கேட்கிறாருல்ல, அதுதான் கண்ணியோன்ற. உங்களுக்கு உங்க ஏரியாவில் என்ன பிரச்சனை? சாலை இல்லையா? கழிவுநீர் பிரச்சனையா? குடிநீர் பிரச்சனையா? இல்லை இப்போ சாலை சரிவர பராமரிக்கப்படலையா? குப்பை அல்லலையா? உங்களுக்கு நீங்கள் பிரதானமாக என்ன கேட்குறீங்க? அந்த இடத்துல எங்களுக்கு ஒரு பொதுநல கூடம் வேணும்னு கேட்குறீங்களா? உடற்கல்வி கூடம் வேணும்னு கேட்குறீங்களா? நடைப்பயிற்சிக்கான இடம் வேணும்னு கேட்குறீங்களா? விளையாட்டு திடல் வேணும்னு கேட்குறீங்களா? நூலகம் வேணும்னு கேட்குறீங்களா? இல்லை நான் இருக்கக்கூடிய பள்ளியை மேம்படுத்தி கொடுங்கன்னு கேட்குறீங்களா? உங்களுக்கு என்ன தேவை?
இல்ல பேசுறதுக்கே வந்து எழுதி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க.
ஆள் இல்லைன்னு உங்களை கூப்பிட்டாங்களான்னு கேட்குறேன்.
ம். இல்ல சார், அதுக்கான ஒரு குழு வந்து செயல்படுறதாக செய்திகள் இருக்குது, அதனாலதான் சொல்றேன்.
யார் எழுதி கொடுக்குறாங்க? புத்தக புழுவா இருக்கக்கூடியவர்கள் சொல்லுவார்கள் குழு செயல்படுது.
ம்.
எந்த குழு?
ம்.
சும்மா எதனா சொல்லி அவனுக்கு அவனுக்கு நேரம் போலன்றதுக்கு காசை வாங்கிட்டு டிவியில உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கான்.
அப்போ அந்த ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்கறதுன்னு சொல்றதெல்லாம் பொய்யான தகவல்.
மக்களுடைய உணர்வையும் வழிகளையும் பேசுறதுக்கு எதுக்கு ஸ்கிரிப்ட்னு கேட்கிறேன்.
ஆ.
மக்களுடைய வலியை பேசுறதுக்கு ஒருத்தர் வந்திருக்கிறாரு, மக்களுடைய உணர்வை பேசுறதுக்கு ஒருத்தர் வந்திருக்கிறாரு, மாற்றத்தை பேசணும்னு ஒருத்தர் வந்திருக்கிறாரு, நடக்கக்கூடிய அவலங்களை தட்டி கேட்கணும்னு வந்திருக்கிறாரு. எதுக்கு ஸ்கிரிப்ட்னு கேட்கிறேன்.
வலிகளையும் வேதனையும் பேசுறதுக்கு ஸ்கிரிப்ட் தேவை. ஒரு விஷயம் பேசுறோம்னா குறிப்புகள் எப்போதுமே தேவை. எந்த பத்திரிகையாளருக்கு என்ன கேள்வி கொடுக்கணுன்றதுக்கு வரைக்கும் கேள்வி, இந்த கேள்விக்கு இந்த பதில்னு வரைக்கும் தான் இன்னைக்கு தமிழக முதல்வனுடைய நிலையா இருக்கு. அவர் பையனை தனியா ஒரு பேட்டி எடுத்துருங்க, குட்டியப்பாவை நீங்க பேட்டி எடுக்கவே முடியாது. குட்டியப்பா 2 வார்த்தை தான் சொல்லுவார், நான் பார்க்கறது இல்லை, தெரியாது. அமைச்சர்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, அதிகாரிகள் வருவாங்க. இதை தாண்டி அவர் சொன்ன விஷயங்களை ஏதாவது சொல்லுங்க பார்ப்போம்.
ஆனா விஜய் அவர்கள் கிட்ட இன்னும் அரசியல் கேள்விகளை முன்வைக்கிற மாதிரியான ஒரு வாய்ப்பே கிடைக்க மாட்டேங்குதுன்றதானே இருக்கு.
இப்போ சொல்றேன், எல்லாத்தையும் சந்திப்பாரு,
அப்ப நடைப்பயணம் போது பிரஸ் மீட்லாம் வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றீங்களா? அப்போ
எல்லாருக்கும் தேவையான பதில்கள் எல்லாம் கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கு. உங்களுக்கு என்ன தேவையோ எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு தான் இருக்கு. ஊடகங்கள் கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. என்ன கேள்வி கேளுங்க, என்கிட்ட கேளுங்க.
இல்ல சார், விஜய் அவர்கள் கிட்ட பேசணுன்றதானே தலைவரா அவர் என்ன சொல்ல வராரு, அவருடைய நிலைப்பாடு என்னன்றத அவரு சொல்.
இல்ல நான் என்ன கேட்கிறேன், அவரை பார்த்து என்ன கேள்வி கேட்க நீங்க தலைவராய் சொல்லக்கூடியவன் அடிமட்டத்தில் இருக்கனுடைய வேதனையை சொல்றாரு, அடிமட்டத்தில் இருக்கிறவனுடைய பசியை பேசுறாரு, அவனுடைய வாழ்வாதாரத்தை பேசுறாரு, அவனுடைய படிப்பை பத்தி பேசுறாரு, அவனுடைய உழைப்பை பத்தி பேசுறாரு, அவனுடைய பொருளாதார முன்னேற்றத்தை பத்தி பேசுறாரு.
ஓகே, வெளிப்படையாக நேரடியாக எப்ப சொல்லுவாருன்றதானே கேள்வி.
ஒழுங்கா குடும்பம் நடத்தணும், கூழோ கஞ்சியோ குடிச்சிருந்தாலும் ஒரு வீட்டுல நிம்மதியா படுக்கணும்னு நினைக்கிறான், அதை பத்தி பேசுறாரு. அவனுடைய வேதனையும் வலிகளையும் பேசுறது தான் உங்களுக்கு தேவைன்னா அதான் பேசிக்கிட்டு இருக்காரு இன்னைக்கு. நீங்க அவர்கிட்ட என்ன கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறீங்க, அந்த கேள்விகளை முன்வைங்க. அவர் அதுக்கான பதிலை கொடுத்திருக்கிறாரா இல்லையான்றது தெரியும். எங்க பாதிப்புனாலும் இன்னைக்கு அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் முன்பே எங்க யாருக்கு மக்களுக்கு பாதிப்புனாலும் அரசியல் கட்சிகளை விட மேலாகவும் அரசியல் கட்சிக்கு நிகராகவும் ஓடி ஓடி உழைத்தவன் தமிழக வெற்றி கழகத்தினுடைய சகோதரன், அன்னைக்கு மக்கள் நல இயக்கத்தினுடைய சகோதரன்.
சோ அவருடைய பதில உங்கள் மூலியமாக சொல்லுவாங்கன்னு சொல்றீங்களா?
இன்னைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கான், உழைத்துக்கிட்டு இருக்கான். அதுல மாற்றமே கிடையாது.
ஓகே சார், தவெக கட்சி 2026 தேர்தலுக்கான பணிகள் என்ன மாதிரி செய்ய போறாங்க, தேர்தல் பணிகள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைய அரசியல் சூழல் குறித்து எங்க கிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி.
வாழ்த்துக்கள்.